வெளிநாடுகளிலிருந்து புதுக்கோட்டைக்கு ஒரு கோடியில் கடற்பாசி இறக்குமதி செய்ய அரசுக்கு கருத்துரு அனுப்பப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் கோட்டைப்பட்டினம் உள்பட அதன் சுற்று வட்டார கடற்கரை பகுதிகளில் கடற்பாசி வளர்ப்பு தொழிலில் மீனவர்கள், மீனவ குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடற்பாசி தொழிலை ஊக்கப்படுத்தும் விதமாக தேவையான நடவடிக்கைகளை மத்திய, மாநில அரசுகள் எடுத்து வருகிறது. புதுக்கோட்டை மாவட்ட மீனவர்கள் விதைப்பாசி உற்பத்தி செய்யவும், கடற்பாசியின் தன்மையை அதிகப்படுத்தவும் வெளிநாடுகளிலிருந்து கடற்பாசியை இறக்குமதி செய்ய அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். இதுகுறித்து அதிகாரிகள் கூறுகையில், பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா ஆகிய வெளிநாடுகளிலிருந்து கடற்பாசிகளை இறக்குமதி செய்யப்பட உள்ளது என்றும், இதற்காக முதற்கட்டமாக ஒரு கோடி ரூபாய் அளவில் கடற்பாசிகளை இறக்குமதி செய்ய தமிழக அரசுக்கு கருத்துரு அனுப்பப்பட்டுள்ளது என்றும், இதில் அனுமதி கிடைத்ததும் கடற்பாசிகள் படிப்படியாக இறக்குமதி செய்யப்படும் எனவும், மேலும் மானியத்தில் கடற்பாசிகளை மீனவர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், இதன் மூலம் கடற்பாசி உற்பத்தி புதுக்கோட்டை மாவட்டத்தில் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்றும் கூறினர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.